நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அன்புள்ள மீனாட்சிக்கு உன் சரவணன் எழுதுவது. இத்தனை நாட்கள் உன்னை தனியாக தவிக்க விட்டதற்காக முதலில் என்னை மன்னித்து விடு. உன் பொறுமை என் மனதை மாற்றிவிட்டது. உன் காதலை நான் முழுமையாக புரிந்து கொண்டேன். விரைவில் நான் இந்தியாவிற்கு வருகிறேன். மாமா, எனக்காக இன்னும் கொஞ்ச நாட்கள் காத்திருக்கவும். அதுவரை எனக்கு போன் பண்ண வேண்டாம். என்னை தொடர்பு கொள்ள வேண்டாம். நானே உன்னை தேடி வருகிறேன். அன்புடன் சக்தி சரவணன். மாமா, எனக்கு இது போதும், இது போதும் மாமா. என் சரவணன் வர போறான். என்ன தேடி என் சரவணன் வர போறான்.
ஆமா மீனாட்சி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாழ்த்துக்கள்.
எனக்கு சந்தோஷத்துல என்ன பண்றதுன்னே தெரியல மாமா.
எனக்கும் தாண்டா.
அப்போ மீனாட்சி மனசுல சரவணன் தான் இருக்கான். நீ என்னடா என் மகளை சரவணனோட சேர்த்து வைக்கிறது? உன்னை ஒட்டு மொத்தமா போட்டு தள்ள நானே என் மகளை சரவணனோட சேர்த்து வைக்கிறேன்.
Sudha,
Sudha
வாங்க மாமா, வாங்க அத்தை, உட்காருங்க.
என்னம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஒண்ணு இல்ல அத்தை, வேட்டையன் சட்டையில ரெண்டு மூணு பட்டன் போயிருந்தது. தெச்சு கொடுக்கலன்னா அவன் பாட்டுக்கு அப்படியே போட்டுட்டு திரிவான். அதான் தெச்சிட்டு இருக்கேன்.
அப்புறம் உன் ஹெல்த் எப்படி இருக்குமா?
பரவாயில்ல மாமா, இப்பெல்லாம் அவ்வளவா வலி வரதில்ல.
நல்லதும்மா,
இந்தா Sudha, இத வாங்கிக்க.
என்ன அத்தை இது?
நீ சாப்பிட வேண்டிய மருந்து மாத்திரை அப்புறம் பழம்லாம் இதுல இருக்கு.
எதுக்கு அத்தை நீங்க போய் இதெல்லாம் வாங்கிட்டு வரீங்க?
என்னம்மா இது, வேட்டைன்னா இப்போ உன் கூட இல்ல, அதான் ஒரு எட்டு பார்த்துட்டு இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போலான்னு வந்தோம்.
வாங்கிக்கம்மா.
வேட்டை எப்படிம்மா இருக்கான்?
இப்பதான் அத்தை அவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கான். அவன் சந்தோஷமா இருக்கிறத பாக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் உன் கூடவே இருக்கேம்மா, கல்லிட குறிச்சு போக மாட்டேன்னு சொன்னான். நான் தான் வற்புறுத்தி அனுப்பி வச்சேன். மாமா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லலாமா?
சொல்லுமா.
வேட்டைய மீனாட்சிய பாக்கறதுக்கு சந்தோஷமா இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு.
என்ன பயம் Sudha?
என் மகனோட சந்தோஷம் தற்காலிகமானதோன்னு தோணுது.
என்னம்மா இது, உனக்கு ஏன் அப்படி தோணுது? என்னாச்சு?
ஒருவேளை
சொல்லுமா.
சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. ஒருவேளை சரவணன் வந்துட்டா மீனாட்சி மறுபடியும் மனசு மாறிடுவாளோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா. சரவணன் வந்துட்டா என் மகனோட வாழ்க்கை மாறி போயிடுமோன்னு தோணுது. மாமா, உங்களை கெஞ்சி கேக்குறேன், எப்படியும் நான் சாக போறவதான். எனக்கு மட்டுமாவது உண்மையை சொல்லுங்க. சத்தியமா நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். சரவணன் இப்ப எங்க இருக்கா மாமா? அவனுக்கு என்ன ஆச்சு? அவன் இங்க வருவானா மாட்டானா? தயவு செஞ்சு சொல்லுங்க மாமா, சரவணன் எங்க இருக்கான்?
அம்மாடி, நீ வயசுல சின்னவ இருந்தாலும் உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறோம். இதை மட்டும் என்கிட்ட கேட்காதம்மா.
மாமா, என்ன நம்புங்க, சத்தியமா நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். அத்தை, நீங்களாவது சொல்லுங்க.
உன்கிட்ட கும்பிட்டு கேட்டுக்கிறோம் Sudha, இந்த விஷயத்த மட்டும் எங்ககிட்ட கேட்காதம்மா.
ஏன் அத்தை இதை யார்கிட்டயுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? சொல்லுங்க அத்தை.
சரி, நீங்க சொல்ல வேண்டாம். எனக்கு ஒரு சத்தியம் பண்ணுவீங்களா? எனக்கு ஒரு உத்தரவாதம் கொடுப்பீங்களா?
என்ன உத்தரவாதம் வேணும்?
சரவணன் வரானோ இல்லையோ, அதனால வேட்டையன் வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது. என் மகன் இப்ப போலவே எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். மீனாட்சியோட வேட்டைய காலங்காலத்துக்கும் சந்தோஷமா ஒன்னா வாழணும். இது நடக்குமா மாமா? இதுக்கு எனக்கு உத்தரவாதம் தருவீங்களா? ஒருவேளை நான் இறந்துட்டா கூட.
என்னம்மா என்ன இது?
இல்ல மாமா, எனக்கே இப்ப தோணுது நான் ரொம்ப நாளைக்கு இருக்க மாட்டேன்.
ஆ
ஒருவேளை நான் இறந்துட்டா கூட என் மகனோட வாழ்க்கைக்கும் சந்தோஷத்துக்கும் நீங்க ரெண்டு பேரும் பொறுப்பேத்துக்குவீங்களா? எனக்கு உங்களை விட்டா வேற யாரும் இல்ல மாமா. உங்க ரெண்டு பேரையும் தான் நான் முழுசா நம்பியிருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் வேட்டையனுக்கு எப்பவும் துணையா இருப்பீங்களா?
ஆ இருப்பம்மா.
கண்டிப்பா இருப்போம். அவனும் எங்க பேரன்தான். அவனை நாங்க சந்தோஷமா பார்த்துப்போம்.
இது போதும் அத்தை, இது போதும் மாமா. இந்த நிமிஷம் என்ன செத்தா கூட எனக்கு அது சந்தோஷம்தான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அன்புள்ள மீனாட்சிக்கு உன் சரவணன் எழுதுவது. இத்தனை நாட்கள் உன்னை தனியே தவிக்க விட்டதற்காக முதலில் என்னை மன்னித்து விடு. உன் பொறுமை என் மனதை மாற்றிவிட்டது. உன் காதலை நான் முழுமையாக புரிந்து கொண்டேன். விரைவில் நான் இந்தியாவிற்கு வருகிறேன். எனக்காக இன்னும் கொஞ்சம் நாட்கள் காத்திருக்கவும். அதுவரை எனக்கு போன் பண்ண வேண்டாம், என்னை தொடர்பு கொள்ள வேண்டாம். நானே உன்னை தேடி வருகிறேன்.
குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா? இந்த வெயில் காலத்துல மோட்டர் போட்டு குளிக்கிறதுல என்ன ஒரு சுகம். கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த மாதிரிலாம் கிடைக்காதுப்பா. ஏ வேட்டையா, சட்டையை கழட்டி போட்டு குளிக்க வாயா. அடிக்கிற வெயிலுக்கு ஒரு குளியல போடியா, நல்லா இருக்கும். என்ன இவன் அமைதியா இருக்கான்? ஏ வேட்டா, என்னையா நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ எதுவும் கண்டுக்க மாட்டேங்கிற? இந்தா, ஏன் ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு உனக்கு?
தெரியலண்ணே, ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இருக்கு.
பித்தா?
என்னால் இப்போ சந்தோஷப்படவும் முடியல, அதே நேரம் வருத்தப்படவும் முடியல. ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு மாதிரி கிடந்து தவிச்சிட்டு இருக்கேண்ணே. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நான் இருந்ததே இல்லைண்ணே.
யோ என்னையா என்னென்னமோ பேசுற, அப்படி என்னையா ஆச்சு? ஏ வேட்டையா, என்னையா
மீனாட்சிக்கு சரவணன் கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்குண்ணே.
என்னையா சொல்ற? அவன் இருக்கானோ இல்லையானோ நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆமா, என்னன்னு லெட்டர் போட்டிருக்கான்?
சீக்கிரமாக இந்தியா வரேன்னு எழுதியிருக்காரு.
அப்பாடா, இப்பவாது இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைச்சிருக்குதே. ஆமா, இப்ப வந்து என்ன பண்ண போறான்?
என்ன பண்ணுவார்? மீனாட்சியை கூடவே கூட்டிகிட்டு போவார்.
தயவு செய்து முதல்ல அதை செய்ய சொல்லு. நமக்கு டென்ஷனும் மிச்சம், அந்த பிள்ளைய கனடா கூட்டு போற ஃபிளைட்டு செலவும் மிச்சம். என்னையா
என்னால் அப்படி எடுத்துக்க முடியலண்ணே. ஒரு பக்கம் மீனாட்சி தேடிட்டு இருந்த சரவண லெட்ரு போட்டிருக்காருன்னு சந்தோஷமாகவும் இருக்கு, இன்னொரு பக்கம் மீனாட்சி என்னை விட்டு போக போகிறாளேன்னு. ஆனால் நியாயமாக பார்த்தா மீனாட்சிக்காக நான் சந்தோஷப்படணும்லண்ணே.
மீனாட்சிக்காக என்ன மீனாட்சிக்காக? நீ உனக்காகவே சந்தோஷப்படு வேட்டையா. உன்னை பிடிச்சிருந்த ஒரு பிரச்சனை உன்னை விட்டு விலகிச்சுன்னு நினைச்சுக்கோ. சரவணன் வந்து மீனாட்சி கூட்டு போயிட்டா அடுத்த நிமிஷம் உன் வாழ்க்கையை சந்தோஷமா ஆரம்பிக்கலாம்னு நினையா? இந்த பாரு வேட்டையா, நான் உனக்கு நல்லது சொல்லுவேன்னு நினைச்சேன்னா, என் பேச்சை நீ கேட்பேன்னா மீனாட்சி பேச்சை இதோடி விட்டு தொலை. இந்த பம்புல தண்ணி வருது, போய் அந்த பிள்ளையோட காதலையும் நினைப்பையும் தலைமுழுகு.
அண்ணா
நெசமா தான் ஏன் சொல்றேன், அவன் தான் வந்து கூட்டிட்டு போறேன்னு எழுதிட்டான்ல, இன்னும் எதுக்கு அந்த பிள்ளைய நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன வேட்டையா?
தலை முழுகலை, ஆனால் தண்ணியில் கொஞ்ச நேரம் நின்னா நல்லா இருக்கும்னு தோணுது. சரிப்போ.
என்னென்ன ஏதோ தவம் பண்ற முனிவர் மாதிரி உட்கார்ந்திருக்கான். என்னாச்சு?
தம்பி பயங்கர ஃபீலிங்ஸ்ல இருக்காங்களே அரசி.
புரியல.
நம்ம மீனாட்சி இருக்கால, அவளுக்கு சரவணங்கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்கான்.
ம்,
சீக்கிரமே வந்து அவளை கனடா கூட்டு போறேன்னு எழுதியிருக்கானா. தம்பி இதை சொல்லி ஃபீல் பண்ணான். நான் தான் மீனாட்சியோட நினப்ப தலைமுழுகு அப்படின்னு சொன்னேன். போய் உட்காந்துக்கிட்டு இருக்கான். என்னம்மா ஏன் முகம் வாடுது?
மீனாட்சி போக போறான்னு எனக்காக சந்தோஷப்படுறதா, இல்ல மீனாட்சி போயிட்டா வேட்டையன் கஷ்டப்படுவானேன்னு அவனுக்காக வருத்தப்படுறதான்னு தெரியல. வேட்டையன்னு நினைச்சா கஷ்டமா இருக்குன்னு.
நீ ஏம்மா கஷ்டப்படுற? மீனாட்சி போயிட்டா எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும் நானே. வேட்டையன் உன் வாழ்க்கையில வந்தா சந்தோஷம் தானே?
ஆமாண்ண.
அப்ப அதை மட்டும் நினைமா, எதுக்கு கண்டதை நினைச்சுக்கிட்டு மனசை போட்டு குழப்பிக்கிற?
முக்கியமான விஷயம் பேசணும் வாப்லன்னு சொல்லிட்டு இந்த பிள்ளை எங்க ஆளை காணோம். ம், குரல்ல வேற மிகப்பெரிய சந்தோஷம். ம், அப்படி என்ன விஷயமா இருக்கும்? ஒருவேளை அப்படியே இருக்குமோ? கேட்டேனும் மீனாட்சி சேர்ந்து ஒன்றரை மாசம் இருக்கும். அப்ப இருக்கும் இருக்கும். ஐயோ வரட்டும் கள்ளி. ஹே டார்லிங் வா. உங்க மெல்ல நட மெல்ல நடமே நீ என்னாகும். பாத்து பாத்து மெதுவா மெதுவா வா.
என்னடி பாட்டெல்லாம் ரொம்ப பலமா இருக்கு.
பாத்து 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 மெதுவா மெதுவா உட்காரு, மெதுவா உட்காரு உட்காரு.
என்ன
பாத்து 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 மெதுவா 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 மெதுவா.
என்னடி பயங்கரமா கவனிக்கிற?
இனிமே இப்படிதான் மீனாட்சி, பயங்கரமா கவனிப்பாங்க எல்லாரும். ஏம்ல நான் வெட்டியா தானே இருக்கேன். ஒரு எட்டு வீட்டுக்கு வாடினா வந்து பாத்துட்டு போறேன். நீ என்னை தேடி இவ்வளவு தூரம் வரணுமாக்கும்? யாராவது கேட்டா என்னதானே தப்பா நினைப்பாங்க.
ஏண்டி இது பகல்ல இருந்தானே, இப்ப வரதுக்கு என்ன?
ஐயோ ஐயோ மீனாட்சி, விவரம் தெரியாம பேசுற மீனாட்சி.
அம்மா
ஆமா, என்ன விஷயமா பேசணும் சொன்ன?
அது சந்தோஷமான விஷயம்தான் மைனா.
சொல்லு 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 சொல்லு.
இத்தனை நாளா நான் எதுக்காக காத்துட்டு இருந்தேனோ அது இப்ப நடந்துருச்சு.
நீ மட்டுமா காத்துட்டு இருந்த? எல்லாருமே இதுக்காக தான் மீனாட்சி காத்துட்டு இருந்தோம். முதல்ல கை கொடு. கிச்சா கிச்சா கிச்சா.
ஏய், என்ன புள்ள பண்ற?
அது எங்க அம்மா நாடி பக்கம் சொல்லி கொடுத்துருக்கு, அதான் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணலான் இருக்கேன்.
ம். ஏய், புரியல புள்ள.
அட இருப்ல, சைலண்ட். அப்படி ஒன்றும் தெரியலையே. ஒருவேளை நமக்கு தான் ஒழுங்கா பார்க்க தெரியலையோ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அம்மா.
அடச்சி,
ம்.
ஆமா இது என்ன டெஸ்ட் ரிப்போர்ட்டா? குடு பாப்பா.
மைனா, நீ என்ன பேசுறன்னு எனக்கு எதுவுமே புரியல புள்ள.
என்ன புரியல? நீ மசிக்கா தானே இருக்க. என்ன பிள அந்த மட்டும் தானே? என்ன பாத்துட்டு இருக்க? இங்க கூட நான் பாக்குறேன்.
ஏய், இது அது இல்ல,
எது இல்ல?
நீ நினைக்கிற மாதிரி இது லேப் ரிப்போர்ட் இல்ல,
அப்புறம்?
லெட்டர்.
ஓ, அப்ப வேட்டைன்னு நீனும் லெட்டர் மூலமா தான் பேசிக்கிறீங்களா? Base base super.
ஐயோ, அதுவும் இல்ல மைனா.
அதுவும் இல்லைன்னா இது இல்லைன்னா வேற என்னதான் மீனாட்சி?
மைனா, உனக்கே தெரியும், என் வாழ்க்கையில நான் சந்தோஷமா இருந்தாலும் சோகமா இருந்தாலும் உன்கிட்ட தான் முதல்ல வந்து சொல்லுவேன்.
ஆமா
அது மாதிரி தான் இப்பவும் வந்திருக்கேன்.
சரிப்ல, முதல்ல விஷயத்த சொல்லு.
இது சரவணன் கிட்ட இருந்து வந்த லெட்டர்.
சரவணன் கிட்ட இருந்தா
சரவணன் எனக்கு கனடால இருந்து லெட்டர் போட்டிருக்கான்.
அப்படியே அரைஞ்சேனா மூஞ்சி முகர கட்டுக்கலையும் பாரு. அதை நாளா கிழிச்சு நாலு மூளைக்கு போடாம இன்னும் கையில வச்சுட்டு இருக்கியாக்கும்.
மைனா,
சும்மா இரு. அவனா ஒரு ஆள்னு ஓடி போயிட்டு இத்தனை நாள் கழிச்சு உனக்கு லெட்டர் போடுவேன், அதுக்கு சந்தோஷப்படுவியாக்கும். இங்க பாரு மீனாட்சி, நியாயமா பார்த்தா இந்த லெட்டரை நீ படிச்சிருக்கவே கூடாது. நீ தான் உன் வாழ்க்கை வேட்டைன்னு முடிவு பண்ணிட்டல, அப்புறம் எதுக்கு இந்த கர்மத்தெல்லாம் படிச்ச? கூட இந்த லெட்டர் நானே கிழிச்சு.
மைனா,
இங்க பாரு, உன் வாழ்க்கை தான் வேட்டை நல்லா போயிட்டு இருக்கல, அப்புறம் எதுக்கு வச்சுட்டு இருக்க? கிழிச்சு போடு, கிழிச்சு போடுப்ல, கிழிச்சு போடு மீனாட்சி.
மைனா, நான் உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும்.
என்ன உண்மை
நானும் வேட்டைய மாமாவும்
சொல்லு.
உண்மையா புருஷன் பொண்டாட்டிய வாழலடி.
அப்புறம்
அது அது வந்து
அடச்சி என்ன கண்டாய் மீனாட்சி இதெல்லாம்?
மைனா, நீ கோவப்படாத. அத்தைக்காக தான் நாங்க.
இந்தா ஒரு வார்த்தை பேசாத, அப்படியே கழுத்துல வச்சு கொன்றுவேன். நடிக்கிற மூஞ்சிகளும் முகர கட்டிக்கலையும் பாரு. இங்க என்ன அவார்டா கொடுக்குறாங்க நடிக்கிறதுக்கு? இது உன் வாழ்க்கை மீனாட்சி, ஏன் புரிஞ்சுக்க மாட்ற? எனக்கு வர கோத்துக்கு அப்படி இன்னும் இருக்கு அவனுக்கு வச்சுக்கிறேன். ஆமா, இது எதுக்கு என்கிட்ட சொல்ல வந்த? ஆ ஏ சொல்லுப்ல.
சரவணனுக்கு பதில் லெட்டர் எழுதணும்னு தோணுச்சு. ஆனா என்ன எழுதுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. அதான் உன்கிட்ட கேட்டு.
லெட்டர் வந்ததே தப்புன்ற, இதுல பதில் லெட்டர் வேற போட போறீங்களாக்கோ? ஏன் தயவு செஞ்சு என் கண்ணு முன்னாடியே நிக்காதப்பா. போ மீனாச்சே.
மைனா
நீ என்ன போறது, நானே போறேன். இனிமே என் மூச்சில முழிக்காத. நடிக்கிறாங்களா நடிப்பு, பெரிய சரோஜா தேவி நடப்பு. மூச்சுகளையும் முகர கட்டிகளையும் பாரு.
போடி போ. யாரும் என்ன புரிஞ்சுக்கலன்னா என்ன, எனக்கு அதை பத்தி கவலை இல்ல.